துரியோதனனை நோக்கி சென்றான். அர்ஜுனன் பசுக்கூட்டம் இருந்த இடத்தை அடைந்து சுற்றியிருந்த படையை சிதற அடித்துவிட்டு இடையர்களை நோக்கி, பசுக்களை உங்கள் இடைச்சேரிகளுக்கு திருப்பி ஓட்டிக்கொண்டு போங்கள் என்றான். இவ்வாறு சொல்லிவிட்டு துரியோதனனை துரத்தி கொண்டு போனான். இடையர்கள் களியாட்டத்தோடு பசுக்களை திருப்பி ஓட்டிச் சென்றார்கள். அர்ஜுனன் துரியோதனனை நோக்கி செல்வதைக் கண்ட பீஷ்மர் முதலிய கௌரவ வீரர்களும் அவரை பின்தொடர்ந்து சென்று சூழ்ந்து கொண்டு அவன் மேல் அம்புகளை வருஷித்தார்கள். அர்ஜுனன் அற்புத போர் நடத்தினான். முதலில் கர்ணனை எதிர்த்து அவன் யுத்த களம் விட்டு ஓடச் செய்தான். பிறகு துரோணரை தாக்கினான். அவரும் தோற்றார். அவர் பலம் இழந்து நிற்பதைக் கண்ட அஸ்வத்தாமன் புகுந்து அர்ஜுனனை எதிர்த்தான். அப்போது அர்ஜுனன் துரோணர் விலகிப் போவதற்கு மெதுவாக இடங்கொடுத்தான். அவரும் அதை அறிந்து கொண்டு விரைவாக விலகி தப்பினார். அர்ஜுனன் பிறகு அஸ்வத்தாமனுடன் கடும் போர் புரிந்தான். அஸ்வத்தாமனும் களைத்து போன பின் கிருபர் வந்து எதிர்த்தார். அவரும் தோல்வியடைந்தார். சேனை முழுவதும் சிதறி சிதறடிக்கப்பட்டு பயந்து ஓடிற்று. இதை கண்ட பீஷ்மர் துரோணருக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லி எல்லோரும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் அர்ஜுனனை தாக்க ஏற்பாடு செய்தார்கள். தன்னை சுற்றி பாணங்களை எறிந்து மலையை பனி மூடுவது போல செய்து கொண்டு அர்ஜுனன் அவர்கள் அனைவரையும் பலமாக தாக்கினான். பீஷ்மரும் அர்ஜுனனும் போர் செய்த காலத்தில் அதை பார்ப்பதற்கு தேவர்களும் வந்துவிட்டார்களாம். துரியோதனனையே நோக்கிச் செல்லும் அர்ஜுனனை ஐந்து மகாரதர்களும் ஒன்று சேர்ந்து நிறுத்த பார்த்தும் முடியவில்லை. அர்ஜுனன் துரியோதனனை அடைந்து அவனை பலமாக தாக்கினான். துரியோதனன் தோல்வியடைந்து யுத்தகளம் விட்டு ஓட ஆரம்பித்தான். பெயரையும் புகழையும் இழந்து ஏன் ஓடுகிறாய் என்று அர்ஜுனன் சொல்ல மறுபடியும் துரியோதனன் சர்ப்பத்தைப் போல சீறிக்கொண்டு திரும்பினான். பீஷ்மரும் மற்றவர்களும் அவனை சூழ்ந்து கொண்டு காத்து கொண்டே இருந்தனர். அர்ஜுனன் அவர்களோடு நெடுநேரம் போர் புரிந்து முடிவில் மோகனாஸ்திரத்தை பிரயோகம் செய்து அவர்கள் அனைவரையும் வீழ்த்தி அவர்களுடைய வஸ்திரங்களையெல்லாம் கவர்ந்து கொண்டான். வஸ்திரங்களை பறிப்பதே அக்காலத்தில் முடிவான வெற்றியின் அடையாளம். மயக்கமடைந்து வீழ்ந்த துரியோதனனுக்கு நினைவு வந்ததும் பீஷ்மர் அவனை ஊருக்கு திரும்பச் சொன்னார். சேனை முழுவதும் தோல்வியடைந்து அஸ்தினாபுரம் திரும்பிற்று. உத்தரனே, குதிரைகளை திருப்பு. உன்னுடைய பசுக்கள் மீட்கப்பட்டன. பகைவர்களும் ஓடிவிட்டனர். ராஜகுமாரனே, சந்தனமும் புஷ்பமும் அணிந்து கொண்டு உன்னுடைய நகரத்துக்குள் புகுவாய் என்றான் அர்ஜுனன். போகும் வழியில் வன்னி மரத்தில் ஆயுதங்களையும் துவஜங்களையும் முன்போலவே வைத்துவிட்டு அர்ஜுனன் மறுபடியும் பிருகன்னளை வேஷம் தரித்து கொண்டான். குதிரைகளை தானே ஓட்டி உத்திரனை தேரில் உட்காரச் செய்தான். உத்திரன் ஜெயித்தான் என்று நகரத்திற்கு போய் கோஷிக்கும்படி தூதர்களையும் முன்னால் அனுப்பினான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.